வையத்துணை. திருச்சிற்றம்பலம். மந்திரமாதவனே வானவர் மேலதனில் சுந்தரம். நம்மின் துன்பங்களெல்லாம் தொலைந்து போக வேண்டி வேண்டி வழிபாட்டினை பெற்றுக் கொள்கின்றோம். முதற்கண் ஒளி நெறி வழிபாடு, விளக்கு வழிபாட்டு, அந்த வழிபாட்டினை துவங்குகிறோம். திருச்சிற்றம்பலம். ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நன்புலத்து ஏனை வழி திறந்து ஏத்துவார்க்கு இடரான கெடுப்பன அஞ்செழுத்துமே. அருள் ஒளி விளங்கிட ஆணவம் எனும் ஓர் இருளற என்னுளத்து ஏற்றிய விளக்கே.
துன்புறு தத்துவ துரிசெலாம் நீக்கி.
நல் இன்புற என்னுளத்து ஏற்றிய விளக்கே.
அயல் அற அழியா வாழ்வு மேன்மேலும்.
இயல் உற என்னுளத்து ஏற்றிய விளக்கே.
வெளி அனைத்தும் இயல்பொளி விளங்கிட.
நடுவெளி நடுவே நட்டிய விளக்கே.
கருவெளி அனைத்தும் கதிர்ஒளி விளங்கிட.
உருவெளி நடுவே ஒளிர் தரு விளக்கே.
ஏற்றிய வேத திருமுடி விளங்கிட.
ஏற்றிய ஞான இயல் ஒளி விளக்கே.
ஆகம முடிமேல் அருள்ஒளி விளங்கிட.
வேகமது அறவே விளங்கு ஒளி விளக்கே.
ஆரியர் வழுத்திய அருள்நிலை
அநாதி காரியம் விளக்கும் ஓ காரண விளக்கே, ஆனந்த விளக்கே, அன்பு ஒளி விளக்கே, தேனந்தம் காட்டும் திருவருள் விளக்கே. திருச்சிற்றம்பலம். திருவிளங்க சிவயோக சித்தியெல்லாம் விளங்க, சிவஞான நிலை விளங்க, சிவ அனுபவம் விளங்க, திருவிளங்கு திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே.
சிவஞான நிலை விளங்க, சிவானுபவம் விளங்க, தெருவிளங்கு திருத்தில்லை
திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே. உருவிளங்க உயிர் விளங்க உணர்ச்சி அது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருள் உதவும் பெருந்தாயார் மறுவிளங்கு குழல் வள்ளி மகிழ்ந்து ஒரு பால் விளங்க வயங்கு மணி பொது விளங்க வளர்ந்த சிவக்கொழுந்தே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். விநாயகப் பெருமானை தொடர்ந்து எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வேள்வித்தீயில் எழுந்தருளச் செய்து போற்றுகின்றோம். பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் திருவாய் மலர்ந்து அருளிய குமாரஸ்தவம் என்னும் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம்.
ஓம் சண்முக பதையே நமோ நமக. ஓம் சண்மத பதையே நமோ நமக. திருச்சிற்றம்பலம். பிராணன் ஓங்குவது மூவதீபம் ஒரு காலமன்று இது சதா கால பூசையா ஒப்புவித்தேன். ஒரு காலமன்று இது சதா கால பூசையா ஒப்புவித்தேன். கருணை கொண்டோர் வித்தை மலைமணி.